இன்றைய Panjangam ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. திருவோணம் நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்த்தி திதி இரவு பதினோரு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கடகர சதுர்த்தி, திருவோண விரதம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. indraya rasi palan. மேஷ ராசி. இன்று உங்களுக்கு உடல் சோர்விலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்துல ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. நாலாம் இடத்து அதிபதியான சந்திரனும் நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல இருக்காரு. அதனால வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் சிலருக்கு வீடு மனை பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டை புதுப்பிக்கிற செலவு, புதுப்பித்து அதற்கு பிறகு உங்க வீட்டில் புது குடித்தனம் போறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்று உங்களுக்கு மனநிலையில் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்திலும் பெருசா பாதிப்பில்லை. உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் சாதகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். நீண்ட நாட்களா உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்ட்டு இருந்தா அந்த பணம் வருவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு யோகம் ஏற்படும். தாயார் மூலமாக தாயார் மூலமாக சொத்து கிடைக்கிறது, தாயார் மூலமாக பண வரவு கிடைக்கிறது, தாயார் மூலமாக ரெஃபரன்ஸில் வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உன் இன்று உங்களுக்கு தாயாரின் உதவியை கொண்டு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
ரிஷப ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது, அதுவும் குரு பார்வையில, ராசியில இருக்கிற குரு பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு இது நாள் வரை தடைப்பட்ட பாக்கியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான பலன்களை ஏற்படுத்தி சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு சொத்து விஷயத்துல இருந்த இழுபறி நிலைமை உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில குடும்பத்துல நல்ல விஷயங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களே தந்தையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்க குடும்பத்துல நல்ல விஷயங்களில், சுப விஷயங்களில் கலந்து கொள்வதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி குழந்தைகளின் வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த செலவுகள் சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தையும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்த ஏற்படுத்துவார். நீண்ட நாட்களாக பணப்பிரச்சனையினால் சந்தித்து பணப்பிரச்சனையை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று குடும்பத்துல சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ராசியில மூன்று கிரக சேர்க்கை, எட்டாம் இடத்துல சந்திரன். மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால மனக்குழப்பத்தினால் செய்யக்கூடிய தவறுகளின் காரணமாக பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யாமல் குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாத சில விஷயத்துல செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது பெற்றோரால் தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தந்தை வழியில சில முன்கோபமான வார்த்தைகள் மூலமாக மனக்காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அவர்களின் தேவைகளுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. ஆனா குடும்பத்துல உங்களுக்கு திட்டு வாங்குவீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தேவைகளை செயல்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் வியாபார விஷயத்துல இழுபறி நிலைமை, அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உத்தியோகத்துல சில தவறுகள், அதாவது தடுமாற்றத்தினால் தவறுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, மன சஞ்சலம் ஏற்படும், வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். அதனால உங்களுக்கு காரியத்தில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தூக்கமின்மையின் காரணமாக அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன சஞ்சலம், வார்த்தைகளில் தடுமாற்றம், குடும்ப பிரச்சனைகளில் குழப்பம், பண விவகாரங்களில் இழுபறி நிலைமை போன்ற விஷயங்களால் உங்களுக்கு அவச்சொல் ஏற்படும். எதிரிகளிடம் நீங்கள் வசமா சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. கடந்த கால கடன் கொடுத்தவர்களிடம் மீண்டும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடகராசி. வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான மனநிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். நீங்க எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் நடத்தி காட்டுறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. உங்க மனசுல இருக்கிற ஆசைகள் பூர்த்தியாகும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயத்துல கணவன் மனைவி உறவுல இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகி அந்யோன்யம் பேசி சமாதானம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானமா பேசுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். மரியாதைகள் கூடுகின்ற சந்தோஷகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபரின் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, அல்லாட்டி அயல்நாடுகளுக்கு சென்று வருவதற்கு சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்கெல்லாம் வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் பெறக்கூடிய யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அல்லது சக பணியாளர்களின் உதவியின் பேரில் உங்கள் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆஃபீஸில் ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த டெக்னிக்கல் ப்ராப்ளத்தை உங்கள் நண்பர்கள் உதவியோடு அதை சரி செய்து கொடுத்து அதற்கு நற்பெயரையும் ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமை வெளி உலகுக்கு தெரியக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பணவிரயம் அதிகரிக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்வீர்கள், வாழ்க்கை துணைக்காக செலவு செய்வீர்கள், உடன் பணியாற்றுபவர்களுக்காக செலவு செய்வீர்கள். மொத்தத்துல கையில இருக்கிற பணத்தை கரைய கரைக்கக்கூடிய வகையில இருக்கும். அந்த செலவுகளினால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். உங்க மனசுல இருக்கிற ஆசையை தீர்த்துக்கிறதுனால உங்களுக்கு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செலவுகள் ஏற்பட்டாலும் மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாள். சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று வருமானத்திற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆறாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில, தசம குருவின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு பண வருமானம் ஏற்படும். அதே சமயம் சுய தொழில் செய்பவர்களுக்கும் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல கடன் வாங்கணும், வீட்டுக்காக கடன் வாங்கி வீடை கட்டணும், இல்லை நில நிலம் வாங்குறதுக்கு நிலம் வாங்கி வச்சிருக்கேன் அதில் வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னா இந்த கடன் உதவிகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் சூழ்நிலையும் இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுக்கு வருமானம் ஏற்படுவதற்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் தேவைக்காக, குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமண செலவு போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய வகையில வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்தில் இருந்த ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கு இன்று தனலாபமும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் உதவியை கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்துல சாதகமான பலன்கள் ஏற்படும். குடும்பத்துல இல்லாத இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சிக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட வளர்ச்சிக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். கன்னி ராசி. குழந்தைகளால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன அவஸ்தைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல கூட பெருசா பாதிப்பு ஏற்படாது. அதே சமயம் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க ப்ரொஃபஷனலா இருந்தீங்கன்னா, அதாவது வக்கீல், ஆடிட்டர் இல்லாட்டி டாக்டரா இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலை சார்ந்த ப்ரொஃபஷனல் துறை சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு பதவி செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை நாடி அவர்களுக்கு உதவிகள் உதவிகள் கிடைத்து அவர்கள் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய் நல்ல வாய்ப்பு அமையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில சொ சுடு சொற்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். உங்களுக்கு தாயார் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உத்தியோக ரீதியாக உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தும், நேர விரயத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதே சமயம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக சில தே வேண்டத்தகாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்சவரை செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க கௌரவம் பாதிக்கப்படுற மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா அப்ப செலவு பண்ணிக்கலாம்.
துலாம் ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில, அதனால உங்களுக்கு பண பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றகரமான செய்திகள் வருகின்ற யோகம் இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுடைய சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கோ அல்லது உங்களுடைய ஸ்திர சொத்துக்களை சீரமைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தேவைக்காக அவங்களுடைய அவர்களுடைய வேலைக்காக எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவர்களின் வேலை சற்று இழுபறி நிலைமையில இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, இல்லாட்டி அனாவசிய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். அதுவும் நாலாம் இடத்துக்கு சந்திரன் பெயர்ச்சியாகி குருவின் பார்வையில, அதாவது சுகஸ்தானத்துல சந்திரன் குருவின் பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ அல்லது வீடு மனை வாங்குவதற்கோ வாய்ப்பு ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாள். பணபலம் அதிகரிக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இதுல பத்தாவதுக்கு கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய மென்டார் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பண வரவு அமைகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நல்ல நண்பர்கள் ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் இருப்பாங்க. அவங்க சொல்ற பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா உங்க நண்பர்கள் இடித்துரைக்கும் நண்பராக இருந்தால் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். முகஸ்துதிக்காக பேசக்கூடிய நண்பர்களாக இருந்தால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில முயற்சிகளில் நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வேலை விஷயமா நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்ல வியாபாரத்துல ஏதோ ஒரு கான்ட்ராக்டுக்காக வெயிட் பண்றீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் இன்று உங்களுக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்க குடும்பத்துல உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்தில் அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். தனலாபம் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது பதவியில் மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள்.
தனுசு ராசி, இன்று எதிரிகளுடன் நேருக்கு நேர் மோதக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்களும் கோபமா பேச, நீங்களும் கோபமா பேச வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும் அல்லது முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் கொடுத்தவர்கள், கடன் வாங்கியவர்கள் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வீண் பேச்சுக்கள் பேசக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்காக அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் ஏற்படாம பார்த்துக்கோங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மேலதிகாரிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் சா சாமர்த்தியமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மனசுல தோணினதை பேசாதீங்க, நியாயமான விஷயத்த பேசுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய தந்தை, உங்களுடைய அரசு அது அலுவலர்கள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு பதட்டமடைந்து தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீர்கள். அதனால எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை. அப்பா கூட டைரக்டா மோதுற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க. தாயார் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாலும் உங்களுக்கு அதன் லாபத்தை ஏற்படுத்தாது. அப்பாவுக்கு மரியாதை கொடுத்தாதான் உங்களுக்கு நல்லது ஏற்படும். மகர ராசி, மன தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை களைந்து நன்மைகள் ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு சுமூக பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வுகளை காணக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவிகளை உதாசீனப்படுத்தாதீங்க. கடந்த கால நண்பர்களுக்கும் உங்களுடைய மரியாதையை கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஹீட்டட் ஆர்குமெண்ட் அல்லது தேவையற்ற பேச்சுக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்குமே மனஸ்தாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல கடன் பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கும். அதாவது க வீட்டு மேல கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இல்லை வீட்டு கடன் அடைக்க முடியலன்னா இது பிரச்சனையை கொடுக்கும். இதெல்லாம் ஏற்கனவே நான் அடைச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய புதிய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு பூமியை அடமானமாக வைத்து தொழில் துவங்குவதற்கு வாய்ப்பு ஏற்படும்.
கும்பராசி, விரயஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷமான அனுபவங்களை பெற்றுத் தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகளை அடைக்கிறதுக்கும் முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். ஆனா அவர்களுக்காக நீங்க செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தவங்களுக்கும் சேர்த்து நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கு. என்னமோ உங்ககிட்ட நிறைய இருக்கிற மாதிரி எல்லாரும் பேசுவாங்க. ஆனா நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடித்து விட்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பணம் இல்லைங்கிறத உண்மையை சொல்றதுக்கு பழகிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத அலைச்சலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வண்டி வாகன வகையில சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வண்டி வாகன வகையில, வீடு மனை சார்ந்த வகையில செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லை. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பழைய பாக்கிகள் வசூலாகும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, மரியாதை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, என்று உங்களுக்கு வீண் செலவுகள் இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று கடினமான வார்த்தைகளாக இருக்கிறதுனால அடுத்தவங்க மனசை காயப்படுத்துவீங்க. அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா உங்க கௌரவத்துக்கு பாதிப்பு இருக்காது. குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயமும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு இதுநாள் வரை இல்லாத அளவுக்கு தொழில் முறையில வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். நீண்ட நாட்களாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரித்து உங்களுடைய கௌரவம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை வேற இடத்துக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகளுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். எதிர்பார்த்த வெற்றிகள் ஏற்பட்டு உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.